வந்திருக்கீங்க?
நீலகிரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கோம். ஊட்டி கூடலூர்லேருந்து வந்திருக்கோம். வரும்போது கொஞ்சம் நிறைய கடன் பிரச்சனையில் வந்திருந்தோம். அம்மா கிட்ட வந்து பார்த்துட்டு போய் கொஞ்சம் கடன் பிரச்சனையிலேருந்து விலகி சந்தோஷமாக இருக்கேன். ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே எப்பவும் பிரச்சனை. இப்போ நான் அம்மா கிட்ட வந்துட்டு போனது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுக்காக ஒரு 5001 ரூபா அம்மாவுக்கு காணிக்கை.
விஷயமா இதை கொண்டு வந்திருக்கீங்க, அதை முன்ன சொல்லுங்க, அதை பார்த்து சொல்லுங்க.
பெங்களூர்லேருந்து வந்திருக்குங்க. எங்கள் பாப்பாவுக்கு உடம்பு சரியாக இருக்குது, அது சரி பண்ணவும் நாங்கள் பணம் கொடுக்குறோம்.
நீங்க எப்போ வந்தீங்க?
2 வருஷம் இருக்கும்.
சரி,
பிடிச்சேன்.
வாங்கி வேணும்.
ஒரு நிமிஷம்.
சேர்வராயன் கோவில் குகைக்குள்ள இருந்து அதுக்கு நேரா இருக்கிற ஒரு கிணறு, என் பிள்ளை போய் மூலிகை எடுக்கிற வனம்.
சரி சாமி.
அந்த மூலிகை போக சொல்லு.
சரி
காட்டெருமை கண்ணுல படணும், ஞாபகம் வந்துடும்.
சரி சாமி. ம்.
அப்புறம் மலையாளத்தனங்களை ஒருத்தனை பிடிக்க சொல்லு.
சரி.
நாகப்பெருமாள் கோயிலுக்கு போக சொல்லு.
அங்கே ஏற்காடு மலை மேலே இருக்கிறார் சாமி.
மலை மேல இருக்கிற மலையாளத்தான் கரிராமன் கும்பரவனுக்கு மட்டும்தான் தெரியும் நாகப்பெருமாள் எங்க இருக்கிறாருன்னு.
சரி சாமி.
அவனை பிடிச்சாதான் நாகப்பெருமாள் கோயிலுக்கு கூட்டிட்டு போவான்.
ம்.
பாம்பு படுத்திருக்குண்டா, கூட்டிட்டு போங்க.
ஆ, கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகிறேன் சாமி. எப்போ சாமி இப்போ கூப்பிட்டு போகிறத?
உங்க பிரியம், நீங்க எப்ப கூட்டிட்டு போனாலும் சரி
சரி சாமி, இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமையே போகிறதா சாமி?
கூட்டிட்டு போங்க. நான் தான் சனி ஞாயிறு பூரா நம்மள அங்கேயும் இங்கேயும் தங்க வைக்க கூடாது.
சாமி சாமி.
கழிப்பெடுத்தா தடையாகும்,
சரி சாமி.
காரியம் பழிக்காது.
ம்.
கழுப்பு கொஞ்சம் பொறுத்தெடுங்க. என்னை உட்கார வச்சுட்டு கழிப்பெடுங்க, ஜெயிச்சிருவீங்க.
சரி சாமி.
பணம் கேளுங்க, கோவில் கட்டணும் வாய் திறந்து பணம் கேளுங்க, பணம் கண்டிப்பா கிடைக்கும்.
ம். சரி சாமி. சரி சாமி.
எவன் ஒருவன் உண்மையா இருந்து என் பணி வேலை செஞ்சு என்னை அமர வச்சு மடி ஏந்தி அம்மா mathurakaali உன்னை நான் கூப்பிடுறேன், எனக்கு இந்த காரியத்தை முடிச்சுக்கணும்னு எவன் ஒருவன் கேட்கிறானோ, எவள் ஒருத்தி கேட்கிறாளோ அவளுக்கு நான் தீர்க்க சுமங்கலியாவும் இல்லங்காத சாப்பாடும் இல்லங்காத செல்வமும் இல்லங்காத பொண்ணும் இல்லங்காத பொருளும் இந்த mathurakaali நான் தருவேன்.
ம். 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 ஆ. ம். சரி சாமி, சந்தோஷம் சாமி.
சாமி கோயில் கட்டினாதான் ஏதோ இப்போ கொஞ்சம்.
ரெண்டு பக்கமும் எனக்கு விளக்கு தொங்க விடுங்க.
சரி சாமி.
என்னை சுத்தி விளக்கு நீட்ட விளக்கு எரிய விடுங்க.
சரி சாமி.
நீட்ட விளக்கு எனக்கு எரிய விடுங்க.
சரி சாமி.
நான் கூப்பிட்டு வந்து பேசி பஞ்ச போதங்களோட உக்காந்து சிங்க வானத்துல அமரல நான் mathurakaali யே இல்லடா.
சரி சாமி.
சரி சாமி.
அதை நாங்கள் எப்போ சாமி கட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறது சாமி?
மேல் நோக்கு நாள்
சரி சாமி.
மேல் நோக்கணும் என்ன கிழமை?
வெள்ளிக்கிழமை
ஓகே.
சரி சாமி.
அமாவாசை போய்
ம்.
mathurakaali கோயிலுக்கு போங்க.
சாமி அந்த கோயில் கட்டுறதுக்கு சாமி இப்பயாவது எல்லாம் செஞ்சவனுங்க எல்லாம் தப்பு தப்பாக செஞ்சுட்டு போயிட்டாடுங்க.
டேய்
இப்போ அந்த ஆளுவாத ஒரு நல்ல ஆளாக அமைச்சு கொடு சாமி இந்த கோயிலுக்கு கட்டுறதுக்கு.
வருவான் வருவான்.
சரி சாமி.
கட்டணும்னு எண்ணெய் வச்சு கட்டுறவன் மட்டும்தான் கட்ட முடியும். இதுக்கு மேல
ம்.
சரி சாமி.
பணத்துக்கு சொந்த நிக்கிறவன் எல்லாமே தின்னுட்டு போனவன் தண்டனை அனுபவிப்பான், அழிஞ்சு போவான்,
சரி சாமி.
ஆமீன்
சரி சாமி.
அலங்கோலம் படுவான்,
ஆமீன்
சரி சாமி.
நாசகதி ஆவான்,
ஆமீன்
சரி சாமி.
நிம்மதி இல்லாம கிடப்பான்.
சரி சாமி.
ஆமீன்
இப்பயுமே குத்து குடையுதங்க.
ஆமீன்.
சரி
நான் விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இல்ல.
ம்.
சரி சாமி.
மதுரானா சும்மாவா? மதுரகாளி அம்மன்னா
என் பேரு எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். என் பேர் எங்க?
ம்.
ஏய், என் பேரு கண்ணாடியில வச்சு என் பேரு சுத்தி விளக்கெரிஞ்ச பேர் எங்க?
தெரியலையே சாமி.
எல்லாம் எடுத்து போட்டுட்டாங்களாட்டுக்குது சாமி. ஒண்ணு கூட இல்ல சாமி.
mathurakaliyamman சொல்லி என் பேரை எழுதி ஒரு கண்ணாடிக்குள்ள வச்சு அதை சுத்தியும் லைட் எரியும்.
லைட்டு அது எங்க?
அது எங்க?
பதில் சொல்லுங்க. நான் சாமி வரலட்சம் கொடுத்துட்டேன், கையில பொருள் கொடுத்துட்டேன். இப்போ நீங்க பதில கேளுங்க.
அது தவறி போச்சு சாமி எல்லாம்.
வாடா வாடா.
அது இருக்கிற மட்டும் நான் எப்படி வச்சிருந்தேன்? அது இருக்கிற மட்டும் நான் எப்படி காப்பாத்தி வச்சிருந்தேன்?
சரி சாமி.
ஆமா சாமி, எல்லாம் வந்து ஆசை காட்டி அள்ளிட்டு போயிட்டான் சாமி.
இருந்ததுதான் சாமி.
அது ஏன் சாமி நோண்டிட்ட?
அது அவன் எடுக்கல,
ஆ.
ஆள் வச்சு எடுத்துருக்குறாங்க.
அது எங்க?
கோவிலுக்கு சம்பந்தப்பட்டவன் எடுத்துட்டு போயிருக்கிறான்.
ம்.
ஆடு சாமி.
முதல்ல முக்கியமான பொருளும் முக்கியமான பண்டமும் முக்கியமான பொருளும் ஆளுங்களை நம்பி கருவறைக்குள்ள விடாதீங்க.
ம். ம். சரி சாமி.
சரி சாமி. தவறு தான் சாமி, அது தவறு தான் சாமி.
முக்கியமான பொருள் இருக்கிற இடத்துக்கு ஆளுங்களை கூட்டிட்டு போவாதீங்க.
சரி, ரத்தமணி கையில கொடு சாமி.
சரி சாமி.
அத பூட்டி வச்சிருங்க.
சரி சாமி.
ம். இது புடி. இது என்னன்னு? இது என்ன?
எள்ளு
அது என்ன பண்ணாங்க? எள்ளு என்ன பண்ணாங்க?
மதுராவோட துணியும் மதுராவோட முடியும் மதுராவோட பொருளும் வச்சு போன செத்து போன புதுசா போனத்துல புதைச்சி இந்த எள்ளை எரி விட்டுருக்குறாங்க, தூவி விட்டுருக்குறாங்க,
ம். ம். ம்.
இப்படி தூவி விட்டுருக்குறாங்க.
ஆ ஆ.
அப்ப அது செத்து போனதுக்கு சமாதானம் தானே?
ஆமா
அந்த பிள்ளைக்கும் தானே சேர்த்து செஞ்சிருக்கிறாங்க, சின்ன குழந்தைக்கும்.
ஆமா. ஆ.
தந்திரமா வெளியே போயிட்டாங்க, தந்திரமா வெளியே வந்துட்டாங்க.
ம்.
அவங்கள விட்றியா சாமி?
விட மாட்டேன்.
அவங்களுக்கு
மூணு அம்மா
கருவறைக்குள்ள யாரையும் பூத வைக்காம வேலை செய்ய முடியல.
இன்னுமே பூ வைக்க கூடாது கருவறைக்குள்ள.
அது மட்டும் என்ன பண்ணும் ஏன் சாமி?
என்ன சாமி
ம்.
அண்டத்துக்கும் பிண்டத்துக்கும் மாறுற சண்டி.
ம்.
அவ வந்து வாங்கி வாங்கி தின்னுகிட்டே இருப்பா ரத்தத்தை.
ம். சரி, வெளியே எடுத்து வச்சுட்டா?
அவ காவல்காரி. நீங்க புதைக்கவும் முடியாது, தூக்கி வீசவும் முடியாது. உயிர்க்கார வந்த சண்டி.
வெளியே வச்சிடுறோம் சாமி. அந்த அரமணி விட்டு வெளியே கொண்டு வந்து வச்சிடுறோம் சாமி.
வெளியே எதுக்கு வைக்கிறீங்க அண்ணிய? ஆத்துலயோ கடலையோ போட்டுருங்க அண்ணி. ம்.
வெளியே வைக்கலாம் வெளி.
அது ஏற்கனவே வெளியே தாம்மா வச்சிருந்துச்சு.
ம்.
அவ சண்டி, சண்டி சாமுண்டின்னு அவளுக்கு பேரு வைங்க.
ம். சரி சாமி.
சண்டி சாமுண்டின்னு பேரு வைங்க.
சரி சாமி, வைக்கிறேன்.